எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. நம்ம வந்து 7th ஸ்டாண்டர்டோட important question வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தமிழ், இங்கிலீஷ் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து வந்து மேக்ஸு, சயின்ஸு, சோசியல். இப்போ சயின்ஸில் இருக்க important question வந்து பார்க்க போகிறோம். அதை மாதிரி நம்ம சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நமக்கு வந்து சயின்ஸில் வந்து இப்போ 7 பாடம் கவர் ஆகும். ஒவ்வொரு பாடத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் லெசனு. ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் லெசன் இருக்கிற எல்லோரும் வந்து எப்பயுமே ஒன் வேர்டு வந்து நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. Choose the best answer, filling the blanks, true or false, match the following, arrange the following correct, use the analogy. ஓகேவா? அடுத்தது வந்து ஆன்சர் the ப்ரீஃபைல வந்து first question, second question, fourth question, sixth question, seventh question. ஓகேவா? பேஜ் நம்பர் 11இல் ரோமன் லெட்டர் 8இல் ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்து. அடுத்து வந்து ரோமன் லெட்டர் 9இல் வந்து ஆன்சரில் ப்ரீஃபைல வந்து first question, third question, fourth question, fifth question. ஓகேவா? டீட்டெயிலில் வந்து செகண்ட் கொஸ்டின், அது வந்து ரோமன் லெட்டர் 10இல் இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து lesson 2 force and motion. இதில் வந்து அதே மாதிரி ஒன் வேர்டு வந்து எல்லோரும் நல்லா கவர் பண்ணிடுங்க எப்பயுமே. Choose the best answer, filling the blanks, match the following, analogy. ஓகேவா? இது வந்து ரோமன் லெட்டர் 5ல வந்து first question, second question, third question. அதே மாதிரி ரோமன் லெட்டர் 6இல் வந்து ஆன்சர் the ப்ரீஃபைல வந்து செகண்ட் கொஸ்டினும் fourth question, third question, second, third, fourth. டீட்டெயிலில் வந்து ரோமன் லெட்டர் 7இல் வந்து 1 2. ஓகேவா? இதில் வந்து பேஜ் நம்பர் 26இல் இருக்குது. அடுத்து வந்து நெக்ஸ்ட் லெசன் வந்து மேட்டர் அரவுண்ட் அஸ். எல்லோரும் வந்து ஒன் வேர்டு வந்து எல்லோரும் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க எப்பயுமே. ஒன் வேர்டு தான் எப்பயுமே முக்கியம். அடுத்து வந்து ஆன்சர் இன் ப்ரீஃபில் வந்து ரோமன் லெட்டர் 5ல வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஓகே, இது வந்து பேஜ் நம்பர் 39இல். அடுத்து வந்து fifth question, sixth question, eighth question. ஓகேவா? Ninth question, 10th question, 11th question. First question, fifth question, sixth question, eighth question, ninth question, 10th question, 11th question. இந்த இருக்க கொஸ்டின் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்க அந்த கொஸ்டினையும் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஆன்சர் இன் டீட்டெயிலில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் பேஜ் நம்பர் 14இல் வந்து அதே மாதிரி fourth question, fifth question, seventh question, இதுவும் உங்களுக்கு கம்பல்சரி கொஸ்டின் தான். ஓகேவா? கம்பல்சரி அண்டு இம்பார்ட்டன்ட், எல்லாருமே எல்லா கொஸ்டினும் நல்லா கம்பல்சரியாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் இந்த பாடத்துலேயும் அதே மாதிரி ஒன் வேர்டு வந்து எல்லாம் நல்லா கவர் பண்ணிடுங்க எப்பயுமே. அடுத்து இதில் இருக்க கொஸ்டின் வந்து என்னென்னா, ரோமன் லெட்டர் 7இல் வந்து பேஜ் நம்பர் 52ல் வந்து ஆன்சர் வெரி ப்ரீஃபைல வந்து 5 கொஸ்டினுமே படிக்கணும் கம்பல்சரி. அடுத்து வந்து ஆன்சர் ப்ரீஃபைல வந்து 3 கொஸ்டின் இருக்குது. டீட்டெயிலில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஓகேவா? டீட்டெயிலில் ஃபஸ்ட்டு கொஸ்டினும் தேர்டு கொஸ்டின் அதையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சாவது பாடம் வந்து உங்களுக்கு என்னென்னா reproduction and modification in planet கொடுத்துருக்காங்களா? இதில் வந்து இந்த பாடத்துலேயும் அதே மாதிரி ஒன் வேர்டை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஒன் வேர்டு தான் உங்களுக்கு 20 மார்க் 25 மார்க் வரைக்கும் கம்பல்சரி வந்துடும். ஓகேவா? இதில் வந்து ஆன்சர் வெரி ப்ரீஃபைல வந்து second question, third question, fourth question, sixth question. ஓகேவா? பேஜ் நம்பர் 71ல் second question, third question, fourth question, sixth question. அடுத்து வந்து ஆன்சர் ப்ரீஃபைல வந்து செகண்ட் கொஸ்டின், தேர்டு கொஸ்டினும், டீட்டெயிலில் வந்து செகண்ட் கொஸ்டின். ஓகேவா? பிக்சர் ஏதாவது கொடுத்து உங்களுக்கு பார்ட்டு குறிக்க சொன்னால் இந்த லேபிள் the picture given பிலோன்னு சொல்லி இந்த மாதிரி ஏதாவது பிக்சர் கொடுத்து அதை வந்து பார்ட் வந்து குறிக்க சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து ஹெல்த் அண்டு ஹைஜீன், இதில் வந்து இந்த பாடத்தில் வந்து இதான் உங்களுக்கு லாஸ்ட்டு பாடம். இதில் அதே மாதிரி நீங்கள் ஒன் வேர்டு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஆன்சர் வெரி ப்ரீஃபைல வந்து first question, second question, fifth question, answer ப்ரீஃபைல வந்து second question, fourth question, fifth question, answer in டீட்டெயிலில் வந்து செகண்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டின். ஓகேவா? இதில் இருக்க கொஸ்டின் வந்து நீங்கள் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கம்பல்சரி படுத்துக்கோங்க. அது மாதிரி நான் 2 set of model question paper வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அது மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, இதில் வந்து நமக்கு important question model question paper போடுறாங்க. சரி சொல்லியா? Thank you.